DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa இந்த நிகழ்ச்சியில் முருகப்பெருமானை பற்றி பல தகவல்களை, நமக்கு தெரிந்த தகவல்கள், தெரியாத தகவல்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு வரோம். முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற ஆலயத்தினுடைய சிறப்புகள் என்ன, அந்த ஆலயத்தினுடைய தல வரலாறு என்ன, அங்கே இருக்கிற முருகப்பெருமானுக்கு என்ன சிறப்பு, முருகன் அடியார்களது சிறப்புகள் என்ன, யாரெல்லாம் முருகனை சரணாகதி அடைந்து முருகப்பெருமானது பரிபூரணமான அருளை பெற்றார்கள், இதுபோல் நிறைய சம்பவங்களை வரலாறுகளை நம்ம பார்த்துட்டு வரோம். ஒரு ஆலயம் அப்படின்னு சொன்னால் அந்த ஆலயத்தில் தலம், மூர்த்தி, தீர்த்தம் இந்த மூணு சொல்லுவாங்க. இது மூணுமே எந்த ஒரு ஆலயத்திற்கும் உண்டு. தலம்ங்கிறது அந்த திருத்தலத்தினுடைய பெயரை குறிக்கக்கூடியது. மூர்த்தி அப்படிங்கிறது அந்த ஆலயத்தினுடைய பிரதான தெய்வத்தை குறிக்கக்கூடியது. தீர்த்தம் அப்படிங்கிறது அந்த ஆலயத்தினுடைய புனிதமான தீர்த்தத்தை குறிக்கக்கூடியது. இப்போ கும்பகோணம் பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்தில் ஒரு விசேஷமான தீர்த்தம் அப்படின்னா மகாமக குளம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே திருத்தலத்தில் காவிரி நதியும் பாய்கிறது. திருக்கழுக்குன்றம் பார்த்தீங்கன்னா சங்கு தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. காசியில் பார்த்தீங்கன்னா கங்கைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஆலயத்தில் இறைவனை தரிசனம் செய்ய போவதற்கு முன்னால் நாம சுத்தம் பண்ணிக்கணும். அதாவது உள்ளம் சுத்தமாக இருக்கிறதோ இல்லையோ, இந்த உடல் சுத்தமாக வேண்டும். அதற்கு என்ன பண்ணணும்? ஒரு நீர்நிலையில் நம்ம நீராடி முடித்த பிறகுதான் கோவிலுக்குள்ளே போகணும். இதெல்லாம் அந்த காலத்தில் எல்லாமே சரியாக இருந்தது. இந்த காலத்தில் நம்ம ஒரு கோவிலுக்கு அவசரமாக போகிறோம். அவசரமாக போகிற போது அந்த ஆலயத்தில் இருக்கிற ஒரு தீர்த்தம் கிணறாக இருக்கலாம், குளமாக இருக்கலாம், நதியாக இருக்கலாம். நம்ம போயிட்டு அங்கே குளிச்சுட்டு தான் போகணுங்கிறது இந்த காலத்தில் கொஞ்சம் வாய்ப்புகள் குறைவு. இருந்தாலும் திருச்செந்தூர் திருத்தலம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த திருச்செந்தூர் திருத்தலத்திற்கு செல்கின்ற பக்தர்கள் அத்தனை பேரும் பெரும்பாலானவர்கள் நீராடி விட்டு தான் கோவிலுக்குள்ளே போகிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த திருத்தலத்தில் இருக்கின்ற புனிதமான நீர்நிலையில் நீராடி முடித்த பிறகு முருகப்பெருமான தரிசனம் பண்ணினா பலன் நமக்கு நிச்சயம் உண்டு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. திருச்செந்தூர் அறுபடை வீடுகளில் பிரதானமான திருத்தலம், இரண்டாம் படை வீடு நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். திருச்செந்தூரோட பெருமைகளை பற்றி நிறைய இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்த்துருக்கோம்.
ஆரம்ப நாட்களில், அதாவது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் திருச்செந்தூரில் எத்தனை தீர்த்தங்கள் இருந்தது அப்படின்னா 24 தீர்த்தங்கள் இருந்தனவா. நம்ம காயத்ரி மந்திரம் உச்சரிக்கின்றோம் அல்லவா, அந்த காயத்ரி மந்திரத்தில் 24 அக்ஷரங்கள், அதாவது எழுத்துகள் உள்ளன. அந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் பெருமை சேர்க்கும் விதமாக இந்த திருச்செந்தூர் திருத்தலத்தில் 24 தீர்த்தங்கள் அந்த காலத்தில் இருந்தனவா. இன்றைக்கும் எந்த கோவிலுக்கு நீங்கள் போனாலும் சரி, எந்த புகழ்பெற்ற ஒரு பழமையான ஆலயத்திற்கு போனாலுமே அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தங்கள் அப்படிங்கிறது அதிகம். நிறைய கிணறுகள் இருக்கும், ஒரு சாதாரணமான ஒரு தொட்டி போல இருக்கும், ஒரு நதி இருக்கலாம், ஒரு குளம் இருக்கலாம். இப்படி பார்த்தீங்கன்னா தீர்த்தங்கள் நிறைய இருக்கும். நீங்கள் ராமேஸ்வரம் போயிருப்பீங்க. அந்த ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய தீர்த்தங்கள் இருக்கும், ஒரு கிணறு இருக்கும். அந்த ஒவ்வொரு கிணறாக நம்ம நீராடணும். என்ன பண்ணுவாங்க, அங்கே இருக்கிற ஒரு அன்பர் ஒரு வாளியில் ஜலத்தை இழுத்து நம்ம தலையில் ஊற்றுவாங்க. நம்ம இதெல்லாம் பார்த்துருக்கோம். அதுபோல் இந்த திருச்செந்தூரில் 24 தீர்த்தங்கள் இருந்தனவாம். சரஸ்வதி தீர்த்தம், திக்பாலகர் தீர்த்தம், காயத்ரி தீர்த்தம், லக்ஷ்மி தீர்த்தம், ஐராவத தீர்த்தம், இப்படி ஆரம்பித்து 24 தீர்த்தங்கள் இருந்தனவா. ஆனால் காலப்போக்கில் என்னாச்சு தெரியுமா? இந்த தீர்த்தங்கள் அத்தனையும் தூர்ந்து விட்டன. இந்த தீர்த்தங்கள் அத்தனையும் தூர்ந்து போனதோடு இந்த தீர்த்தம் பற்றிய குறிப்புகள் எங்கெல்லாம் காணப்படுகின்றனவோ, கல்வெட்டுகள், பழைய குறிப்புகள் காணப்படுகின்றனவோ அவையும் மறைந்து விட்டன. இன்னைக்கு திருச்செந்தூரில் இந்த 24 தீர்த்தங்களில் இன்னைக்கு எத்தனை தீர்த்தம் தெரியுமா இருக்கு? பிரதானமாக ரெண்டே ரெண்டு தீர்த்தங்கள் மட்டும்தான் இருக்கு. இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியமான தீர்த்தங்கள், அதான் விசேஷம். இந்த ரெண்டுமே ஆலயத்தினுடைய பிரதான தீர்த்தங்கள். இந்த ரெண்டு தீர்த்தத்திலையும் நீராடி முடித்த பிறகுதான் கோவிலுக்குள்ளே போய் முருகப்பெருமான தரிசனம் பண்ணணும்னு யார் சொல்லியிருக்க தெரியுமா? அருணகிரிநாதரே சொல்லியிருக்கார். இந்த ரெண்டுலேயும் நீராடணும், ஒன்றில் மட்டும் கூடாது, ரெண்டுலேயும் நீராடணும். அந்த ரெண்டு தீர்த்தம் என்ன அப்படின்னா திருச்செந்தூரில் கடல், கடல் பிரதானமானது. இன்னொரு தீர்த்தம் நாழிக்கிணறு அப்படிங்கிற தீர்த்தம். இந்த ரெண்டு தான் பிரதானம். இந்த ரெண்டு தீர்த்தங்களை பார்க்கிற போது ரெண்டுமே முக்கியமானது. முதல்ல கடலில் குளிக்கணும், அப்புறம் நாழிக்கிணறுல குளிக்கணும். குளிச்சு முடிச்சுட்டு முருகப்பெருமான தரிசனம் பண்ண போகணும். இதில் இந்த கடல் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் கடலுக்கு ரொம்ப சிறப்பு உண்டு. ஏன்னா அந்த கடலில் தான் மாமரமாக இருந்த சூரபத்மனை சம்ஹாரம் செய்தார் முருகப்பெருமான்னு நம்ம பார்த்துருக்கோம்.
இந்த கடலுக்கு வதனாரம்பம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு, முகாரம்பம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. வதனம் அப்படின்னாலே முகம், வதனம்னு சொல்கிறோம் இல்லையா, முகம்தான் பேர். என்ன காரணத்தினால இந்த தீர்த்தத்திற்கு வதனாரம்பம் அப்படின்னு சொன்னால், அதற்கான ஒரு தலபுராணத்தில் ஒரு கதை காணப்படுகிறது. அந்த காலத்தில் கனகசுந்தரி அப்படின்னு ஒரு பெண்மணி இருந்திருக்கா. கனகசுந்தரின்னு பேர். இந்த பெண்மணி அழகான பெண்மணி. பொதிகை மலைப்பக்கம் இந்த பெண்மணி அந்த காலத்தில் வசிச்சுட்டு வந்திருக்கா. இந்த பெண்மணி ஒரு நாளைக்கு பொதிகை மலையில தாமிரபரணி நதி ஓடிக்கொண்டிருக்கிறது அல்லவா, அந்த தாமிரபரணி நதியில நீராடணுங்கிறதுக்காக இந்த கனகசுந்தரி செல்கிறாளாம். அந்த நதியில நீராடச் செல்கிற போது வழியில ஹயக்ரீவ முனிவரை பார்க்கிறார். ஹயக்ரீவர், நம்ம அத்தனை பேரும் ஹயக்ரீவரை பெருமாள் ஆலயங்களில் தரிசனம் பண்றோம். ஹயக்ரீவர் அப்படின்னா குதிரை முகம் கொண்ட மகாவிஷ்ணுவோட அம்சம்னு பேரு. எப்படி பெருமாளுக்கு தச அவதாரங்கள் காணப்படுகின்றனவோ, தச அவதாரங்களை தவிர பல பெருமாள் ரூபங்கள் உள்ளன. அதில் ஹயக்ரீவர் ஒன்று, அப்புறம் தன்வந்திரி பகவான் ஒன்று, இதுபோல் நிறைய வடிவங்களை சொல்லலாம். இந்த ஹயக்ரீவர் குதிரை முகம் கொண்டவர். இப்போ யோசிச்சு பாருங்களேன், ஒரு மனித உடலோடு சம்பந்தமே இல்லாத ஒரு முகத்தோடு நம்ம ஒருத்தரை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன தோணும்? என்னடா அது வித்தியாசமாக இருக்குது, மனுஷனோட முகத்தை காணும், அதுக்கு பதிலாக ஒரு குதிரை முகம் இருக்குது, ஒரு சிங்க முகம் இருக்குது, ஒரு யானை முகம் இருக்குது. இதெல்லாம் புராண காலத்தில் நிறைய பார்க்க முடியும். இந்த குதிரை முகத்தோடு ஒரு மனித ரூபத்தை, ஒரு முனிவரை பார்த்த உடனே, எந்த ஒரு காலத்திலும் ஒரு முனிவராக இருந்தால் நாம் வணங்கணும். நம்மை விட கற்றறிந்தவர்கள், ஞானிகள், மகான்கள் அப்படின்னா அவர்களை வணங்கி அவர்களது ஆசிகளை நம்ம வாங்கணும். ஆனால் பாருங்க, மனிதனுடைய புத்தி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மூளை இருக்குது பார்த்தீங்களா, சிந்திக்கின்ற திறன் இருக்குது பார்த்தீங்களா, பல நேரத்தில் வேலை செய்யாது. பல நேரத்தில் குயுக்தியாக, அதாவது வித்தியாசமாக எப்படி செய்யக்கூடாதோ அதுபோல் செய்ய தோன்றும். என்ன பண்ணுற அந்த கனகசுந்தரி அந்த குதிரை முகத்தோட அவரை பார்த்த உடனே சிரித்து விடுகிறாள், நகைத்து விடுகிறாள். ஒரு சிரிக்கிறது அப்படிங்கிறதுல பலவிதமான சிரிப்புகள் உண்டு. ஒரு சந்தோஷமாக சிரிக்கிறது ஒன்று, ஒரு ஆனந்தத்தோடு சிரிக்கிறது ஒன்று இல்லையா, மற்றவர்களை கேலி செய்யும்போது சிரிக்கிறது ஒன்று. இன்றைக்கி அதை நம்ம நிறைய பார்க்குறோம். அதை வீட்டிலே சொல்லுவாங்க, ஏண்டா ஊரே சிரிக்கும்படியாக நீ நடந்துக்கிற அப்படிம்பாங்க. கைகொட்டி சிரித்தல்னு சொல்லுவாங்க.
ஊரே நகைக்கும்படியாக ஏன் நீ நடந்துக்கிறேன்னு கேட்கறது இன்றைக்கி நம்ம நிறைய பார்க்குறோம். என்ன பண்ணுறா, இவ பார்த்தோன்னு சிரித்த உடனே, அதாவது ஒரு கிண்டல் துணியோடு ஒரு பரிகாச துணியோடு சிரித்த உடனே இந்த முனிவருக்கு கோபம் வருகிறது. யாராக இருந்தாலும் கோபம் வரும் இல்லையா? காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மனிதர்களில் எந்த ஒரு காலத்திலும் பேதம் பார்க்கக்கூடாது, நிறத்தை பார்க்கக்கூடாது. இவன் கருப்பாக இருக்கான், இவன் சேப்பாக இருக்கான், அதெல்லாம் பார்க்கவே கூடாது. இவன் உடம்புல இன்ன வியாதி இருக்குது பார்க்கக்கூடாது. எதை நம்ம பார்க்கணும்? ஆன்மாவைத்தான் பார்க்கணும். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒவ்வொரு ஜீவராசிக்குள்ளும் இருக்கக்கூடிய ஆன்மாதான் முக்கியமானது. இந்த உடல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த உடல் அழியக்கூடியது. இந்த உடலானது நிரந்தரம் கிடையாது. ஆனால் என்ன பண்ணிட்டா கனகசுந்தரி, அந்த முனிவரை பார்த்து நகைத்து விட்டாள். முனிவருக்கு கோபம் வருது. அவர் என்ன பண்றார், சாபத்தை கொடுக்கிறார். என்னோட குதிரை முகத்தை பார்த்து நீ எள்ளி நகையாடுகிறாய் அல்லவா, அடுத்த பிறவியில் நீ குதிரை முகத்தோடு பிறப்பாய் அப்படின்னு சாபத்தை கொடுத்துட்ட. இந்த சாபத்தை கொடுத்த உடனே இந்த கனகசுந்தரி பதறி போய் அப்போதுதான் அவள் செய்த தவறு புரிகிறது. தன்னோட தவறை புரிந்து கொண்டு அந்த முனிவர்கிட்ட கேட்கிறா, ஐயா நான் தவறுதலாக சொல்லிவிட்டேன், தவறுதலாக தங்களை பரிகாசம் செய்துவிட்டேன், எனக்கு இதிலிருந்து ஒரு சாப விமோச்சனம் எனக்கு கொடுங்க அப்படிங்கிற. ஏன்னா ஒருத்தர் ஒரு சாபத்தை கொடுத்தாச்சுன்னா அந்த சாபத்தை எடுத்துக்க முடியாது. அந்த சாபத்திற்கு ஒரு விமோச்சனம் கொடுக்கணும். கேட்ட உடனே அவர் சொல்கிறார், அடுத்த பிறவியில் நீ குதிரை முகத்தோடு காணுகிற போது பிரம்மதேவனுக்கு ஒரு தலை எந்த இடத்தில் மீண்டும் பெறப்பட்டதோ, அதாவது பிரம்மதேவனுக்கு ஒரு தலையை சிவபெருமான் கொய்து விட்டார். அந்த தலையை பிரம்மதேவன் எந்த தீர்த்தத்தில் நீராடி திரும்ப பெற்றானோ அதே தீர்த்தத்தில் நீ நீராடும் போது உனக்கு மனித முகம், பழைய முகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ற. அதாவது இந்த சாபத்திற்கான விமோச்சனம் சொல்றா. இது ஒரு பிறவி. சரின்னு சொல்லிட்டு முனிவரை வணங்கி வந்துட்டா. யாரு? கனகசுந்தரி வந்து விட்டா. கனகசுந்தரியோட அடுத்த பிறவி, அடுத்த பிறவியில உக்கரபாண்டியன் அப்படின்னு ஒரு ராஜா. அந்த உக்கரபாண்டியனுக்கு மகளாக பிறக்கிறாள். எப்படி பிறக்கிறா? அழகான உடல், ஆனால் தலை மட்டும், முகம் மட்டும் குதிரை முகம். ஏன்னா இதுதானே சாபம் கொடுத்த இந்த ஹயக்ரீவ முனிவர் கொடுத்த சாபம் இதுதான். நீ குதிரை முகத்தோடு பிறப்பாயின்னு சொல்லியிருக்கார். அந்த குதிரை முகத்தோடு பிறந்தாச்சு.
அந்த குதிரை முகத்தோடு பிறந்த உடனே உக்கிரபாண்டியன் பார்க்கிறான், தனது மகளை பார்க்கிறான். ஆகா, குதிரை முகத்தோடு பிறந்திருக்கிறாளே, இந்த மகளை நான் எப்படி பாதுகாப்பேன் அப்படின்னு கலங்குகிற போது பலரிடமும் கேட்கிறான். இதற்கு என்ன நான் பிராயச்சித்தம் செய்யணும் அப்படின்னு கேட்கிறான். இதற்கு முந்தின பிறவியில சாப விமோச்சனம் வாங்கினது இந்த மகளுக்கு நினைவுக்கு வரவில்லை. ஏன்னா போன பிறவி அது. போன பிறவியில சொன்னார், பிரம்மதேவன் தனது ஒரு தலையை எந்த இடத்துல நீராடி பெற்றானோ அந்த இடத்துல உனக்கு பழைய முகம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கார். அந்த இடம்தான் திருச்செந்தூர்ல இருக்கிற கடல். இந்த கடலுக்கு எவ்வளவு சிறப்பு பாருங்க, திருச்செந்தூர் கடலுக்கு. அதைத்தான் ஹயக்ரீவ முனிவர் இந்த பெண்மணியிடம் சொல்லியிருக்கிறார். கனகசுந்தரி போன ஜென்மத்தில் இந்த பெண்ணோட பெயர். இந்த பிறவியில இந்த பெண்ணோட பெயர் அங்கசுந்தரி அப்படின்னு பேர். அதாவது அங்கங்கள் அழகா இருக்கும், ஆனால் தலை மட்டும் குதிரையா இருக்கும். இதை யாரான ஒருத்தர் பார்க்கிற போது எவ்வளவு வேதனையாக இருக்கும், எத்தனை கஷ்டமா இருக்கும் பாருங்க. இந்த முகத்தை எந்த ஒரு நாட்டிலிருந்து வரக்கூடிய பிரஜையாகட்டும் முக்கியமான அன்பர்களாகட்டும் அவர்கள் பார்க்கிற போது உக்கிரபாண்டியனது மகளை அத்தனை ஒரு பரிகாசமாக, கேலியாக, சிலர் பரிதாபமாகவும் பார்ப்பார்கள். இந்த சமயத்தில் தான் அந்த மன்னன் என்ன பண்றான், தனது அரசவையில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள், பெரிய பெரிய பண்டிதர்கள் கிட்ட கேட்கிறான், எனது மகளது முகம் சரியாக வேண்டுமென்றால் நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கிற போது ஒரு பெரிய பண்டிதர் சொல்றார், கங்கையில் ஆரம்பிச்சு தனுஷ்கோடி வரை இருக்கக்கூடிய தீர்த்தத்தில் உனது மகளை நீராடச் சொல் அப்படிங்கிற. அதாவது தீர்த்தத்தினுடைய புனிதம் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. ஒரு காவிரி சோழ தேசம் போகிறோமா, காவிரியில் நீராடணும். நம்ம திருநெல்வேலி பக்கம் போகிறோமா, தாமிரபரணியில் நீராடணும். ஒரு முக்கியமான கஷேத்திரத்துக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே நீராடுவதை நாம் பெரும்பாலும் தவிர்க்கிறோம் நேரம் காலமாக. ஆனால் அங்கே நீராடணும். அதனுடைய முக்கியத்துவத்தை தான் அந்த பண்டிதர் சொல்கிறார். இதன் தொடர்ச்சியை நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.